Hi friends, welcome to COOKWITHSG channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, உடச்ச கோதுமையை வச்சு வெஜிடபிள் போட்டு எப்படி அரிசி பருப்பு செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக உடச்ச கோதுமை இந்த மெஷரிங் கப்பில் 2 கப் எடுத்திருக்கோம். உடச்ச கோதுமை இப்படி இருக்கும். 2 கப்புக்கு 1 கப்பு துவரப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ உடச்ச கோதுமையும் துவரம்பருப்பையும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். 15 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிக்கலாம். கோதுமையும் துவரம்பருப்பையும் போட்டு ஊற வச்சுருக்கிறோம். தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அரிசியும் பருப்புக்கு வந்து வெஜிடபிள் போட்டு செய்யறனாலும் செய்யலாம், இல்லை வெறும் வெங்காயம் மிளகா தக்காளி மட்டும் போட்டு செய்யறனாலும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம வந்து வெஜிடபிள் போட்டு செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 3 மிளகா, தக்காளி பெரிய சைஸில் ஒரு தக்காளி, கேரட் பீன்ஸு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். பெருசாக இருக்கங்காட்டிக்கு 2 பல்லு பூண்டு, பட்டாணி கொஞ்சம் எடுத்திருக்கோம். இப்போ தாளிக்கலாம். தண்ணி வந்து 1க்கு 3 டம்ளர் எடுத்திருக்கோம். 2 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம். இந்த சைஸ் டம்ளரில் தண்ணி எடுத்திருக்கோம். 1க்கு 3ங்கிற மாதிரி. 1க்கு 3ங்கிறத நம்ம தண்ணி காய வச்சுருக்கோம். இப்போ வந்து தாளிக்கலாம். தண்ணி காயறக்குள்ள கொஞ்சம் எண்ணெய், 2 கடுகு, ஜீரகம். கடுகு ஜீரகம் பொரியுது. அதோட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காய மிளகா தாளிச்சுன்னு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளி. தக்காளி ஒரு 2 நிமிஷம் வணங்கினோடனே கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து வந்து கேரட்டு பீன்ஸ் ஆட் பண்ணுறோம். அதோடையே எடுத்து வச்சிருக்கிற பட்டாணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம வந்து டபுள் பீன்ஸும் போட்டிருக்கோம் பட்டாணி கூட. மஞ்சத்தூள் சின்ன ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து 3/4 டீஸ்பூன் போடுறோம். மிளகாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் போடுறோம். கல்லுப்பு இன்னைக்கு போடுறோம். நீங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம் உப்பு. நைஸ் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம், தக்காளி, கேரட் பீன்ஸு, பட்டாணி எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணி காய வச்சுருக்கோம். அந்த தண்ணியை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் 2 பூண்டு, கொத்தமல்லி தழை. பூண்டு வந்து நான் கடைசியாக தான் போடுவேன் மணத்துக்காக. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட வந்து நம்ம ஊற வச்ச கோதுமையை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு குக்கர் பத்தாதங்காட்டி காய் போட்டிருந்தங்காட்டிக்கு நான் பெரிய குக்கருக்கு மாற்றிட்டேன். மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.